வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இது கிருஷ்ணர் வாக்குறுதி அளிக்கிறார்.
கிருஷ்ணர் கூறியது என்னவென்றால், மனிதன் வாழ்க்கையில் செய்ய வேண்டியது ஒரே ஒன்று, தன் கடமையை தைரியமாக செய்வது. பலனை பற்றி தன் மனதை சிக்கவிடக்கூடாது. இந்த உலகில் எல்லாம் நிலையற்றவை. சந்தோஷமும் துக்கமும் அலை போல வந்து போகும். ஆனால் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்வதே உண்மையான வலிமை. உடல் அழியும், ஆனால் ஆத்மா என்ற சுத்த சக்தி அழியாது. அதை உணர்ந்தவனுக்கு பயம் என்றே இருக்காது. ஆசை, கோபம், பொறாமை ஆகியவை உள்ளத்தை எரிக்கும் நெருப்பு. அவற்றை வென்றால் மனம் தெளிவாகும். பக்தி என்பது பொருள்களால் அளவிடப்படுவது அல்ல. அன்பு தூய்மையாக இருக்கும் இடத்தில் கிருஷ்ணரின் அருள் பொழியும். மனிதன் உண்மையில் யார் என்று அறிய வேண்டும். உடல் அல்ல, அழிவில்லாத ஆவி. வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு துன்பமும் ஒரு பாடமாகும். தெய்வம் கஷ்டம் தராது, வலிமை தருகிறது. தன் தர்மத்தை காப்பாற்றிக் கொள்ளும்போது மனிதன் ஆனந்தத்தை அடைவான். வெற்றி தோல்வி இரண்டையும் சமமாக காண்பவனே உண்மையான யோகி. நல்ல நட்புகள் தெய்வத்தின் வரம். தீய சிந்தனைகள் அகங்காரத்துடன் சேர்ந்து மனிதனை வீழ்த்தும். நன்றி உணர்வு வாழ்க்கையை உயர்த்தும். பயத்தை நேராக எதிர்கொண்டால் அது மறைந்துவிடும். உலகிலுள்ள எல்லா உயிர்களும் ஒரே தெய்வத்தின் பிரகாசம். இதை உணர்ந்தவனுக்கு கோபம், எதிர்ப்பு, வெறுப்பு இருக்காது. நேரம் தெய்வத்தின் சக்தி. அதை வீணாக்காமல் வாழ்பவனே முன்னேறுவான். சத்தியத்தின் பாதை முதலில் கஷ்டம் தரும், ஆனால் இறுதியில் பாதுகாப்பு தரும். தைரியம் மனிதனை எந்த இருளையும் வெல்ல வைக்கும். உலகம் சாய்ந்தாலும் மனம் நிலைத்திருக்க வேண்டும்.
கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொல்லியது உண்மையில் நம்மை ஒவ்வொரு நாளும் காப்பாற்றும் ஒளி. வாழ்வில் எதுவாக நடந்தாலும் முதலில் மனிதன் தன் மனதை சமனாக்கிக் கொள்ள வேண்டும். மனம் கலங்கினால் புத்தி செயலிழக்கும். புத்தி மங்கினால் செயல் நின்றுவிடும். செயல் நின்றால் வாழ்க்கையே மங்கிவிடும். உலகம் தரும் துன்பங்கள், அவமானங்கள், தோல்விகள் அனைத்தும் தற்காலிக நிழல்கள்தான். அந்த நிழலை உண்மை என்று நம்பி பயப்பட வேண்டாம் என்று கிருஷ்ணர் கூறினார். பிறரின் பாராட்டும் கண்டனமும் இரண்டும் சத்தமே. அதை மனதில் இடம் கொடுக்காமல் தன் தர்மத்தில் நிற்பவனே நிலையான சக்தி பெறுவான். ஆசை அதிகமானால் மனம் கட்டுப்படாது. கட்டுப்படாத மனம் நாம் எங்கே போக வேண்டும் என காட்டாமல் தவறான பாதையில் இழுத்துச் செல்லும். அதனால் ஆசையை அளவுக்கு உட்பட வைத்து தேவைப்படும் வரையில் மட்டும் வைத்து கொள்ளும்போது வாழ்க்கை தெளிவாகும். உன்னை காயப்படுத்துபவர்கள் உண்மையில் உன்னை தள்ளவில்லை. அவர்கள் உன்னுள் இருக்கும் தைரியத்தை விழிப்புணர்வாக எழுப்புகிறார்கள். தடைகள் வந்தால் தளர வேண்டாம். ஏனெனில் தடையே மனிதனை உயரத்திற்கு எரியும் கல்லாக மாறும்.
உலகினை பழிக்க வேண்டாம். அனைத்தும் காரணமுள்ள செயல்கள். உன் பாதை உனக்கு மட்டுமே. பிறர் பாதையுடன் ஒப்பிடுவது பயனற்றது. உன் இதயத்தில் அன்பை வைத்து செயல்படும்போது தெய்வீக சக்தி உன்னை வழிநடத்தும். நன்றி சொல்லும் மனம் வாழ்க்கையை வெளிச்சம் பக்கம் இழுக்கும். நன்றி இல்லாத மனம் இருள் பக்கம் செலுத்தும். நீ உண்மையாக செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் தெய்வத்துக்குச் செல்கிறது. அது வீணாகாது. பலன் உடனே வராவிட்டாலும் அது நேரம் வரும்போது உன்னை தேடி வரும். பயம் உன்னை கட்டுப்படுத்த முயலும்.
கிருஷ்ணர் மனிதனுக்கு சொல்ல வந்த உண்மை என்னவென்றால், உலகம் முழுவதும் மாறிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் உள்ளம் நிலை பெற்றால் எந்த புயலும் உன்னை அசைக்க முடியாது. மனதில் எழும் அச்சங்கள், சந்தேகங்கள், குழப்பங்களெல்லாம் இருளில் தோன்றும் நிழல்கள் போல. அவைகளை உண்மை என்று நம்பி ஓட வேண்டியதில்லை. ஒளி வரும்போது நிழல் போல் அவை மாய்ந்துவிடும். மனிதன் தன் கடமையை செயல்படுத்தும் போதுதான் தெய்வீக சக்தியோடு இணைகிறான். செயலில்லாத பக்தி பலவீனமான காற்று போல, செயல் நிறைந்த பக்திதான் மலைகளை நகர்த்தும் வலிமை. பிறரின் வார்த்தைகள் உன்னை விதைக்கவோ அழிக்கவோ இல்லை, அவை காற்று மட்டுமே. ஆனால் உன் மனதின் குரல் நெருப்பு. அது எதை எரிக்கச் சொல்கிறதோ அதுவே உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். அதனால் மனதை சுத்தமாக வைத்துக்கொள். நிலைமை உனக்கு சாதகமாக இருந்தால் அகம்பாவத்தை வளர்க்காதே, அது ஒரே கணத்தில் விழுவிக்கும் விஷம். துன்பம் வந்தால் அதனை எதிர்ப்பதாக நினைக்காமல் அது உன்னை மாற்றி வடிவமைக்கும் ஒரு ஆற்றல் என்று நினை. உன்னுள் இருக்கும் தைரியத்தை நம்பில் ஈனமே ஏனில் கூறியதிரு, உனக்குள் நான் இருக்கிறேன், உன் மூச்சில் நான் இருக்கிறேன், நீ விழுவதற்கும் நான் இருக்கும், நீ எழுவதற்கும் நான் இருக்கும். மனிதன் உண்மையில் தனிமையில்லை, அவன் தன்னுள் தெய்வத்தை மறந்தால்தான் பலவீனமாக உணர்கிறான். எளிமை என்பது பலவீனமல்ல, அது உண்மையான ஆற்றல். பொறுமை என்பது காத்திருப்பது அல்ல, சரியான நேரத்தை புரிதல். வாழ்க்கையில் எதை இழந்தாயாகிலும் மன அமைதியை இழக்காதே. அது இருந்தால் மற்ற எல்லா இழப்புகளையும் மீண்டும் பெற முடியும். உன் நெஞ்சில் அன்பு எரிந்தால் பகைவர் கூட நண்பனாக மாறுவார். ஆனால் மனத்தில்
கிருஷ்ணர் சொன்னது என்னவென்றால், வாழ்க்கை என்ற போர்க்களத்தில் யாரும் உனக்கு பதிலாக உன் அடி எடுத்து வைக்க மாட்டார்கள். நீதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தன் உள்ளே ஒரு பெரும் சக்தியை வைத்திருக்கிறான். ஆனால் பெரும்பாலானோர் அந்த சக்தியை சந்தேகமும் பயமும் கொண்டு மூடி வைத்திருக்கிறார்கள். அதனால் கிருஷ்ணர் முதலில் சொல்லியது, உன்னை நீ நம்பு. உலகம் உன்னை மதிக்கும் முன் நீ உன்னை மதிக்க வேண்டும்.
துன்பம் வந்தால் அது தண்டனை அல்ல, அது உன் மனதை இரும்பு போல திடமாக்கும் சோதனை. நம்பிக்கை என்பது கண்களுக்கு தெரியாத ஒளி. அந்த ஒளியை மனத்தில் வைத்திருப்பவன் இருளில் கிடந்தாலும் வழி தெரியும். செய்ய வேண்டிய செயல்களை தள்ளி வைக்காதே, காலம் திரும்பாது. இப்போதே செய்யப்படும் ஒரு சிறிய செயல் கூட நாளை ஒரு பெரிய அதிசயமாக மாறும். பொறாமை, கோபம், ஆசை போன்றவை உன் உள்ளத்தின் கதவுகளை மூடிவிடும். அவை வெளியேற்றப்படும்போதுதான் தெய்வீக ஞானம் உள்ளே நுழையும். சுத்தமான மனம் கொண்டவன் எதையும் அனுபவத்துடன் பார்க்கிறான். குற்றம் செய்யாதவன் அஞ்சுவதில்லை. உன் உள்ளத்தின் அமைதி எதையும் விட முக்கியமானது. அதை பணத்திற்காகவும் மனிதர்களுக்காகவும் கோபத்திற்காகவும் பொய்களுக்காகவும் இழக்காதே. உன் உண்மை சக்தி உன் மனதை யார் என்ன சொன்னாலும் அசையாமல் வைத்திருப்பதில்தான் இருக்கிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நல்ல முடிவும், ஒவ்வொரு நல்ல எண்ணமும், ஒவ்வொரு நல்ல சொல்லும் பிரபஞ்சத்துக்கு ஒரு அலை போல பறந்து சென்று அதை பல மடங்கு உயர்த்தி உன்னிடமே திரும்பி வந்து சேரும். அதனால் எப்போதும் நன்மையையே செய். நன்மை தாமதமாக வரலாம், ஆனால் வராமல் போகாது. கிருஷ்ணரின் இறுதி சுட்டுரை: நீ உன் உள்ளத்தை என்னிடம் ஒப்படைத்தால் நான் உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்புவேன். இது ஓர் வாக்குறுதி அல்ல, இது பிரபஞ்சத்தின் விதி.